மகிளா சம்மான் சேமிப்பு திட்டத்தில் முதலீடு செய்வதற்கான காலக்கெடு மார்ச் 31ஆம் தேதியுடன் முடிவடைகிறது. மகிளா சம்மான் சேமிப்பு திட்டத்தில் வங்கிகளில் எஃப்டியில் கிடைப்பதை விட அதிக வட்டி கிடைக்கிறது. அதாவது ஆண்டுக்கு 7.5% வட்டி வழங்கப்படுகிறது. பொதுவாக எந்த ஒரு குறுகிய கால சேமிப்பு திட்டத்திலும் இவ்வளவு அதிக வட்டி கிடையாது. காலக்கெடு அடிப்படையில் வட்டி கூட்டப்பட்டு வரவு வைக்கப்படும். வட்டி விகிதம் 2 வருடங்கள் முழுமையானது. இந்த திட்டம் போஸ்ட் ஆபீஸ், அரசு வங்கி, தனியார் வங்கி ஆகியவற்றில் தற்போது செயல்பாட்டில் உள்ளது. பெண்களுக்காகவே தொடங்கப்பட்ட இந்த முக்கிய சேமிப்பு திட்டம் மார்ச் 31, 2025 ஆம் ஆண்டு மட்டுமே செயல்பாட்டில் இருக்கும் என்பதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். உதாரணமாக உங்கள் கையில் 2 லட்சம் ரொக்கமாக உள்ளது என்றால் அதை மகிளா சேமிப்பு திட்டத்தில் முதலீடு செய்யலாம். 2 வருடம் அதன் லாகின் பீரியட் முடிந்தவுடன் மொத்த தொகை 2,32,000 உங்கள் கையில் கிடைக்கும். முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.